அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் 2025 முதல் 26 டிசம்பர் வரை ஏற்படக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியை பற்றிய பலன்கள். இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்போ நடக்கிறது அப்படின்னு கேட்டேன்னா, 2025 மே 19ஆம் தேதி அன்னியிலேருந்து 2026 டிசம்பர் 6ஆம் தேதி வரை ராகு கும்பராசிலும் கேது சிம்மராசிலும் சஞ்சரிக்க போகிறாங்க. அன்பிற்குரிய தனுசு ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் ராகு அமோக பலன்களை கொடுக்க போகிறாரு. கேது 9ஆம் இடத்துக்கு போகிறதுனால ஆன்மீக நாட்டத்தை மட்டுமல்லாமல் முன்னோர்களின் வழித்தோன்றல்களை தேடக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுத்தும். சில பேர் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவோட அப்பா யாருன்னே தெரியாதும்பாங்க. அவங்கள போய் தேடுங்கன்னு சொன்னால் யோசிக்க மாட்டாங்க. இப்போ வரும் அவங்களுக்கு சான்ஸு. திடீர்னு ஒரு இடத்துக்கு போகும், ஒரு குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது அங்கே வேற ஒருத்தர் வருவார். அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணி பேசும்போது உங்கள் தாத்தாவோட அண்ணன் பேரம்பா நான் அப்படிம்பார். இப்படியே பேச்சு வளர்ந்து போச்சுன்னா கடைசியில் பார்த்தா அவங்களோட சொந்த அத்தனையும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக வந்து உங்களுக்கு பல புதிய உறவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் கேது செயல்படக்கூடிய வகையில் இருக்கார். ராகு உங்களுக்கு பல வெற்றிகளை கொடுக்கறதுக்குண்டான யோகத்தை ஏற்படுத்துவார். ஏன்னா 4ஆம் இடத்துக்கு சனி போகிறாரு, உழைப்புக்குண்டான ஊதியத்தை கொடுப்பார். நீங்கள் இது நாள் வரைக்கும் உங்களுடைய அந்த CA, ICWA, ACS, NEET exam இதிலெல்லாம் நீங்கள் பாஸ் பண்ண முடியலன்னா இப்போ சனி சாதகமாக செயல்படுறதுனால ராகு உங்களுக்கு வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பார். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு 95% நற்பலன்களையும் கேது 75% நற்பலன்களையும் தரக்கூடிய வகையில் இருக்காங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சந்தோஷமான நிகழ்வுகள், குடும்பத்தில் குழந்தை பாக்கிய பேர், திருமணம் போன்ற விஷயங்கள், குடும்பத்தில் பூர்வீக சொத்துலேருந்து பங்கு கிடைக்கிறதுன்னு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் ஒன்று மாற்றி ஒன்று. முதல்ல ஒரு கல்யாணம் நடக்கும், அடுத்தது ஒரு குழந்தை பிறப்பு, அடுத்தது அந்த குழந்தைக்கு பெயர் சூட்டு விழா, அதுக்கு அடுத்தது வீட்டில் இன்னொருத்தருக்கு கல்யாணம் நடக்கும். லைனாக ஒரு சில வீட்டில் தான் நடக்கும் கண்டினியூஸாக அடுத்தடுத்த வருஷம் கல்யாணம் குழந்தை பிறப்பு, கல்யாணம் குழந்தை பிறப்புன்னு. இது எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி நடக்குமான்னு கேட்டால் நடக்காது. அதெல்லாம் சில வீட்டில் மட்டும்தான் நடக்கும். அவர்கள் பட்ட கஷ்டங்களுக்கு இப்போ விமோச்சனம். உடனே நம்ம என்ன சொல்லுவோம், அவன் நல்லது பண்ணியிருக்கான், எனக்கு எதுவுமே நல்லது. அவன் எத்தனை கஷ்டப்பட்டிருக்கான்னு நமக்கு தெரியுமா? அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் கஷ்டத்தை அனுபவித்தவர்கள் மட்டும்தான் வெளியில் சொல்ல மாட்டாங்க. சுகம் வரும்போது அதை சொல்ல மாட்டாங்க. ஆனால் அதை பார்க்கும்போது நமக்கு பார்க்கறதுக்கு இருக்க என்ன தோணுன்னா, பாரு அவனுக்கு மட்டும் நல்லது நடக்குது, அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டான்னு நமக்கு தெரியுமா? தெரியாது. அதனால் ராகுவும் கேதுவும் தனுசு ராசிக்கு அநேக விதமான யோகத்தையும் தரக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறதுனால அதுக்கு சப்போர்ட்டிவாக இந்த கிரகங்கள் சனிக்கும் குருவுக்கும் சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காங்க.
ஸ்திர சொத்துக்கள் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பை ராகு ஏற்படுத்தி கொடுப்பார். எல்லா விதமான கடன் பிரச்சனைகளையும் சமாளிக்கும் ஆற்றலை குருவும் ராகுவும் கேதுவும் ஏற்படுத்தி கொடுப்பார்கள். ஸோ இந்த காலகட்டம்ங்கிறது வந்து உங்களுக்கு பெரிய வெற்றியை தரக்கூடிய காலகட்டம். நல்ல நண்பர்கள் அமைவார்கள். திருமண வயதினருக்கு திருமண யோகம் கைகூடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வம்சவிருத்தி ஏற்படுறதுக்கு ராகு காரணமாக இருப்பார். அதாவது உங்களை வந்து 360 டிகிரியில் உங்களுக்கு வளர்ச்சியும் ஒரு ஏற்றத்தையும் தரக்கூடிய வகையில் ராகு கேது செயல்படுறதுனால இந்த காலகட்டத்துக்கு உண்டான ராகு கேது பயிற்சிக்கான பரிகாரம் என்ன பிராயசித்தம் பண்ணால் எங்களுக்கு நல்லது அப்படின்னு பார்த்தேன்னா, சிவம் மற்றும் முருகர் வழிபாடு, இல்லாட்டி சித்தர் வழிபாடு, போகர், அதாவது பழனியில் இருக்கக்கூடிய போகர், கருவூரார், கருவூரில் இருக்கக்கூடியவர், அதே மாதிரி கோரக்கர், இந்த மாதிரி சித்தர்கள் 18 சித்தர்கள் மட்டும் இல்லாமல் இப்போ ரீசன்ட் இயர்ஸில் மறைந்த சித்தர்களுடைய ஜீவ சமாதிகளுக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு மனசை காம்படுத்துங்க, மனசை அமைதிப்படுத்துங்க. அதுவே உங்களுக்கு பெரிய வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும் உபாயத்தை வழியாக ஏற்படுத்தி கொடுக்கும்.
தனுசு ராசியாகிய உங்களுக்கு இந்த ராகு கேதுவினுடைய மாற்றம், இந்த பயிற்சி ராகு கேது பயிற்சி எப்படி இருக்குங்கிறத தெளிவாக பார்ப்போங்க. முதல்ல இது கவனிச்சிங்க அப்படின்னா இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இது அமோகமான பலன் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராகு கேதுவினால் மாறக்கூடிய நல்லது தரக்கூடிய பல ராசிகளில் முக்கியமானது தனுசும் ஒன்று. முதல்ல கவனிச்சிங்க அப்படின்னா இதுவரை இருந்தக்கூடிய காலம் அப்படிங்கிறது கொஞ்சம் சரியில்லாத காலம். 4-10 உட்காந்துருந்தாங்க. 4-10 உட்காந்துருக்கும் போது ஒரு சிலருக்கு ஒரு வீடு வாங்கியிருக்கலாம், அல்லது ஒரு வாகனம் வாங்கியிருக்கலாம், அல்லது வீட்டு உபகரண பொருளை வாங்கியிருக்கலாம். ஆனால் உங்களுக்கு அதனால் ஒரு திருப்தி இருக்குமா? வாங்கியிருக்குங்க சந்தோஷம் அப்படின்னா ஒரு மனசத்தில் ஒரு நெருடலான சூழ்நிலையை தான் அந்த வீடை வாங்கியிருப்பீங்க, அல்லது வாகனம் வாங்கியிருப்பீங்க, அல்லது இடம் ஏதோ ஒன்று. அதன் மூலமாக ஒரு திருப்தியற்ற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கலாம். இதை இன்னும் கொஞ்சம் நம்ம ஒரு பெட்டராக வாங்கியிருக்கலாமோ, இன்னும் கொஞ்சம் உயர்வானது வாங்கியிருக்கலாமோ, இன்னும் ஒரு செயல்பாடு நல்லா தான் போயிருக்கலாமோங்கிற ஒரு சிந்தனை ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்போ எப்படி வரும்னு கேட்டிங்கன்னா ஒரு பரிபூரணமான திருப்தி ஏற்படும். நீங்கள் வாங்கிய அந்த பொருளோ அல்லது வஸ்துவோ என்னவோ அதன் மூலமாக முழுமையான பயன்பாடும் வரக்கூடிய காலத்திலே உங்களுக்கு அமையப்போகுதுங்க. முக்கியமாக சொல்லும்போது நீங்கள் ஒரு வீடு வாங்கியிருக்கீங்க, அதில் ஒரு கடன் இருக்குன்னு வச்சுப்போம். இப்போது அந்த கடன் சுமை வெகுவாக குறைஞ்சிரும். அது மட்டுமல்ல, மிக எளிய முறையிலே பல பொருளாதார உயர்வுகள் ஏற்படும். சமூகத்திலே நல்ல மரியாதை கௌரவம் அதிகரிக்கும். 9ஆம் பாவத்தில் கேது போறார். பொதுவாகவே 9ஆம் இடம் தெய்வ வழிபாடு, ஆராய்ச்சி கல்விகள், மேல் படிப்புகள், அதே மாதிரி குலதெய்வத்தினுடைய அனுகிரகம், இஷ்ட தெய்வத்தினுடைய சித்தி எல்லாமே 9ஆம் இடம். அதாவது நம்ம 365 நாள் வேலை பார்க்குறோம், ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குறோம்னு வச்சுப்போம். இந்த 365 நாளும் நமக்கு சம்பளம் கொடுப்பாங்களா? அப்போ எப்பெல்லாம் சம்பளம் கொடுக்குறாங்கன்னா, ஒரு இந்த 365 நாளில் 12 நாட்கள் சம்பளம் கிடைக்குது. ஏதோ ஒரு நாள் போனஸ் கிடைக்குதுன்னு வச்சுப்போம். 13 நாள் நமக்கு சம்பளம் கிடைக்குது. இப்போது இந்த 13 நாள் சம்பளத்திற்காக எப்படி நம்ம 365 நாள் வேலை பார்க்கிறோமோ அதே மாதிரி தான் இந்த ராகு கேதுவினுடைய அனுகிரகம் 9ஆம் பாவத்தில். அதாவது நீங்கள் இறைவனை வருடம் முழுவதும் கும்பிட்டாலும் அந்த இறைவனுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் 9ஆம் பாவத்தில் ஒரு முக்கியமான கிரகங்கள், அதாவது வந்து ராஜ கிரகங்கள், தாரா கிரகங்கள், கார கிரகங்கள், இந்த மாதிரி சாயா கிரகங்கள் அதனுடைய சேர்க்கை இருந்தால்தான் அல்லது கோஜாரத்திலே அது சேர்ந்தால்தான் அந்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும். புரியுதுங்களா? அது மாதிரி இப்போ உள்ள காலம் நீங்கள் தெய்வ வழிபாடு நிறையா இருந்தாலும் கூட அதை கிடைக்காத சூழ்நிலைகள் பல நாளாக இருந்தது இல்லைங்களா? அது எல்லாம் மாறி கேது 9ல் வர்றதுனால தெய்வ வழிபாடினுடைய சித்தி உங்களுக்கு கிடைக்க போகுது. நான் சொல்கிறத நல்லா புரிஞ்சுங்க. அதே மாதிரி ராகு பகவான் உங்களுடைய 3ஆம் பாவத்தில் போய் உட்கார்றார். 3ஆம் பாவம் அப்படிங்கிறது நல்ல ஒரு மாற்றம். மாற்றம் அப்படின்னு நமக்கு சொன்ன உடனே உங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, ஏங்க மாற்றம் சரி, இந்த மாற்றம் நல்ல முன்னேற்றமா அல்லது ஏமாற்றமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கவலையே படாதீங்க, இந்த மாற்றம் என்பது நல்ல ஒரு முன்னேற்றம். எப்படிங்க, எதை வச்சுங்க சொல்கிறீங்கன்னா, இந்த 3ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு ஒரு மாற்றத்தை கொடுப்பார். இந்த மாற்றத்தை முன்னேற்றமாகவே ஆக்க வேண்டியது யார் கடமைனா குருவினுடைய கடமை, உங்களுடைய ராசிநாதன் கடமை. உங்களுடைய ராசிநாதன் முதல்ல உங்களை பார்க்குறாரு. அடுத்ததாக 9ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய உங்க சனி பகவானையும் பார்க்குறாரு, ராகு பகவானையும் பார்க்குறாரு. அதனால் இந்த மாற்றத்தை தரக்கூடிய விஷயங்கள் முன்னேற்றமாகவே அமைகுது. புரிஞ்சுக்கிறீங்களா? அதனால் தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்ல அமோக பலன்கள் இருக்கிறது. அடுத்ததாக அந்த கேது பகவானுக்கு வருவோம். கேது பகவானை கவனிச்சிங்கன்னா அவர் 9ஆம் பாவத்திலே இருக்கிறார். நான் முன்னாடியே சொன்னேன், இந்த 9ஆம் பாவம் முன்னோர்களுடைய சொத்தை குறிக்கக்கூடியது. முன்னோர்கள், அதனால முன்னோர்களுடைய சொத்து உங்களுக்கு ஏதாவது வந்து சேராமல் இருக்குது, அதில் ஏதோ ஒரு அலிகேஷன் இருக்குது, ஏதோ ஒரு டிஸ்ட்ரிபியூட் பிரச்சனை இருக்குன்னு வச்சுப்போம். ஏதாவது சொத்து பிரிக்கிறதுல உங்களுக்கும் உங்களுடைய பங்காளிகளுக்கும், அல்லது அந்த சொத்தை வேற ஒருத்தவங்க உரிமை கோர்றாங்க, யாருக்கும் சம்பந்தமே இல்லாமல் யாரோ பண்ணிட்டு இருக்காங்க, அல்லது அதில் வந்து ஏதோ தீர்க்கப்பட வேண்டிய பல பிரச்சனைகள் இருக்குது, அதில் ஏதோ ஒரு பத்திர பதிவில் நேம் சேஞ்சஸ் நிறையா இருக்குது, ஏதோ ஒரு இனிஷியல் பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனை, அது மாதிரிலாம் இருந்ததுன்னா இந்த காலத்திலே முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக அரசாங்கத்தினுடைய சாதகமான சூழ்நிலை இப்போ இருக்கு உங்களுக்கு. அதை நீங்க பயன்படுத்திப்பதே தனுசு ராசிக்காரங்களுக்கு நன்றி, நல்லதுங்க. அடுத்ததாக இந்த சமயத்தில் அதாவது உங்களுடைய குரு பகவான் 7ல் இருக்காரு, சனி பகவான் 3ஆம் பாவத்தில் இருக்காரு, ராகு பகவான் 3ஆம் பாவத்தில் இருக்காரு, 9ஆம் பாவத்தில் கேதுவும் இருக்கார். முக்கிய தாரா கிரகமாகட்டும் சாயா கிரகமாகட்டும் சர்மையான வலிமையான இடத்துல இருக்காங்க தனுசு ராசிக்காரங்களுக்கு. அதனால இந்த சமயத்தில் நல்ல உயர் பதவி கிடைக்கவிருக்கின்றது, பொருளாதார வரவுகள் ஏற்படவிருக்கின்றது, அதிர்ஷ்டங்கள் கைகூடவிருக்கின்றது, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கவிருக்கின்றது. குறிப்பாக 7ஆம் பாவத்திற்குரிய குரு பகவான் உங்களை நேரடியாக 7ஆம் பார்வையாக பார்க்கறதுனால திருமணமாக வேண்டியவர்களுக்கு திருமணம் ஏற்படவிருக்கு, திருமணமான தம்பதிகளுக்கு அந்யோன்யமான நல்ல வாழ்க்கைகள் ஏற்படவிருக்கின்றது, நல்ல சந்தோஷமான முன்னேற்றங்கள், குழந்தைகளுக்கு நல்ல படிப்பிலே நல்ல ஆர்வம், புதிய வகையான செயல்பாடுகளில் ஈடுபடுவது, கலைகளை வளர்த்து கொள்வது, அது மாதிரி அபரிமிதமான வளர்ச்சிகள் இருக்குதுங்க. இந்த சமயத்தில் முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு என்னன்னா ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யணும். எதுக்குங்க ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யணும்னா, அடுத்த வருடம் மார்ச் மாதம் 6ஆம் தேதி 2026 சனி பகவான் உங்களுடைய 4ஆம் பாவத்தில் வந்து உட்காருவார். அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு பேர். அதனால் இப்போ இருந்தே அதற்காக நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்து கொள்ளுங்கள். அதே மாதிரி அங்கஹீனம் கொண்டவங்க, கால் முடியாதவங்க யாராவது கவனிச்சிங்கன்னா அவங்களுக்கு உங்களால் முடிந்த உதவி, என்ன உதவி, நேர உதவினா நேரத்தினால் அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்க, பொருள் உதவி தேவைப்பட்டால் பொருளால் உதவி செய்யுங்க, ஆகாரத்தின் மூலமாக ஏதாவது அவங்களுக்கு உணவு அளிக்க வேண்டிய உதவிகள் ஏற்பட்டால் அதையும் நீங்கள் செய்யுங்க. என்ன முடியுமோ அந்த உதவியை நீங்கள் செய்து வந்தீங்கன்னா நல்ல பலன் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஆஞ்சநேயருக்கு சனிக்கிழமை தோறும் வெற்றிலை மாலை 21 எண்ணிக்கை கொண்ட வெற்றிலை மாலை எண்ணி போடுங்க, நல்ல பலன் கிடைக்கும்.
தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி காலம் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். தனுசு அப்படிங்கிறதே குருவுக்கான ஒரு வீடு. உங்களுடைய ராசியின் அதிபதியே குரு தான். அவர் ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் வீட்டில் அமரக்கூடிய ராகுவை பார்க்க போகிறார். நான் ஏன் இந்த இடத்துல குருவை பற்றி ஃபஸ்ட்டு சொல்லி ஆரம்பிக்கிறேன்னா, குரு இந்த ராகு கேது பெயர்ச்சி 18ஆம் தேதி நிகழுதுன்னா அது 15ஆம் தேதி 3 நாட்களுக்கு முன்னாடியே குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது நிகழ்ந்துருது. அப்படி நிகழக்கூடிய அந்த பெயர்ச்சி ராகுவை தன்னுடைய சுப பார்வையாக பார்த்து புனிதப்படுத்துகிறார். எல்லாத்துக்கும் மேலே இந்த மூன்றாம் வீடு அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானம், காரிய ஜெயஸ்தானம், எடுக்கக்கூடிய காரியங்களில் வெற்றியை தரக்கூடிய ஒரு ஸ்தானம். அது உங்களுக்கு மிக நன்றாகவே கிடைக்க போகிறது, அமைய போகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ளணும். ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளுக்கும் குருவின் பார்வையோடு இருக்கக்கூடிய அந்த மூன்றாம் வீட்டு ராகு நன்மைகளையே தரப்போகிறார். இன்னொரு பக்கம் கேது ஒன்பதாம் வீட்டில் அமர்வதும் உங்களுக்கு நன்மையே. உங்களை பொறுத்த அளவுக்கு குருவுக்கு மிகவும் உகந்தவர் கேது.
குரு வந்து ஞானத்திற்கு அதிபதி அப்படின்னா கேது வந்து குருவின் தலைமை சீடர் மாதிரி, ஞான மோட்சக்காரகன்னே சொல்லுவோம். ஸோ அப்படிப்பட்ட கேது வந்து 9ஆம் வீடான பாக்கியஸ்தானத்துக்கு வந்து அமரும் பொழுது அவருமே உங்களுக்கான நன்மைகளை அதிகப்படுத்துவார், நல்ல சிந்தனைகளை தருவார், உங்களை வந்து தெளிவான முடிவுகளை எடுக்க வைத்து அதன் மூலமாக லாபங்களை பெற்றுத் தருவார். இந்த சமயத்தில் ஒரே ஒரு விஷயத்தில் ஜாக்கிரதையாக நீங்கள் எதில் இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, குருவுடைய வீடான மீனத்தில் சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது நிகழ்ந்திருக்கும். இந்த ராகு கேது பெயர்ச்சி நடக்கிறதுக்கு ஒரு 45 நாட்களுக்கு முன்பாகவே மார்ச் இறுதியில் அர்த்தாஷ்டம சனியாக மீன ராசியில் வந்து சனி உட்கார்ந்திருப்பார். அப்போ அதை பார்த்து நிறைய பேர் பயப்படுவாங்க. அர்த்தாஷ்டம சனியில் 4ஆம் வீட்டில் வந்து அமர்ந்த சனி வந்து கெடுதல் பண்ணுமோ அப்படிங்கிற பயம் அப்படிங்கிறது இருக்கலாம். இல்லை, அவர் உட்கார்ந்திருப்பதே குருவுடைய வீடு தான், உங்களுடைய ராசி அதிபதியே குரு தான். அவருமே ராகு ஒரு பக்கம் பார்க்குறாரு, சர்ப்பத்தை பார்த்து நன்மைகளை வேற அதிகப்படுத்திக்கிட்டு இருக்காரு. இவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்கும் பொழுது அந்த ஒரு சிறு கெட்ட விஷயத்தினால அல்லது ஒரு அர்த்தாஷ்டம சனியினால் பெரிய கெடுதல்கள் அப்படிங்கிறது நிகழ்ந்துராது. லாபத்தில் தான் நஷ்டம், நஷ்டமாகி கொண்டே போகாது. இப்போ லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு 100 ரூபா கிடைக்க வேண்டிய இடத்துல 70 ரூபா கிடைக்கலாம், அந்த 30 ரூபா தான் நஷ்டப்படும். ஆனால் நிச்சயம் வந்து லாபம் அப்படிங்கிறது உறுதியாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய இந்த 2025 கிரக பயிற்சி காலகட்டங்களில் வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகள் அதிகப்படுத்தி கொள்ளணும்னா நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம் குருவுக்கு மிகவும் உகந்த தென்திட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய தஞ்சாவூர் அருகில் இருக்கக்கூடிய மிக பழமை வாய்ந்த 1000 வருஷத்து பழமை வாய்ந்த குருவுடைய ஆலயம். எல்லாருமே ஆலங்குடி போவாங்க, ஆனால் நீங்கள் திட்டைக்கு போங்க. திட்டையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு குரு ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க, நன்மைகள் மிக அதிகப்படியாகவே நடக்கும். சரி, அவ்வளோ தூரம் போக முடியலையா, உங்கள் வீட்டில் அருகிலேயே இருக்கக்கூடிய சித்தர்களின் ஜீவ சமாதிகளுக்கு ஒரு அமாவாசை தினத்திலேயோ பௌர்ணமி தினத்திலேயோ சென்று வருவதுமே உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்கும்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். தனுசு ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் மூலம், பூரம், உத்திராடம். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துலையும் கேது பகவான் 9ஆம் இடத்துலையும் பயிற்சியாக போகிறாங்க. இந்த ராகு 3ஆம் இடத்துல பயிற்சியாகிறது மிக மிக சிறப்பு. ஏன்னா இந்த 3, 6, 10, 11ஆம் இடம் உபஜயஸ்தானம் சொல்லுவோம். அங்கே ராகு கேதுக்கள் இருப்பது சிறப்பு. நீண்ட காலமாக நிறைய போராடிட்டீங்க, போதும் போதுன்ற அளவுக்கு கஷ்டப்பட்டீங்க. அதுக்கெல்லாம் விமோச்சனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக அந்த ராகு கேது பயிற்சி இருக்கும். ஏன்னா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகிட்டு வரீங்க. அந்த மூணாம் இடம் சொல்லக்கூடிய முயற்சி, எல்லாருமே முயற்சி பண்ணுறாங்க, எல்லாராலையும் ஜெயிக்க முடியுதா? இல்லை. அப்படிதான் நிறைய தனுசு ராசி என்பவர்கள் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி தான் நிறைய தோத்துருப்பீங்க கடந்த காலகட்டத்தில். இந்த ஏழரை சனியில் அதிகமாக பாதிக்கப்பட்ட ராசி தனுசு ராசி தான். ஏழரை செட்டு மணி சனி மட்டும் கிடையாது, ராகு கேது பெயர்ச்சி எல்லாத்துலேயும் பாதிப்பு நிறைய இருந்துச்சு. ஆனால் அந்த பாதிப்புகள்லாம் தாங்கின ஒரே ராசி தனுசு ராசி தான். சார் நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டு சார், நான் பல அவமானங்களை சந்தித்தேன், பல கஷ்டங்களை சந்தித்தேன், பிரிவினை, எங்கள் வீட்லேயே என்னை மதிக்கலை, எங்கள் வீட்லேயே என்னை தப்பாக பேசினாங்க, எவ்வளவோ கஷ்டத்தை அனுபவிச்சிட்டேன். ஆனாலும் என் மனசில் ஒரே ஒரு விஷயம்தான், நம்ம தவறு பண்ணலை, நம்ம உழைக்காமல் இல்லை, நம்ம முயற்சி பண்ணாமல் இல்லை, எல்லாமே இருந்துச்சு. நேரம் காலம் சரியில்லாதனால என்னால் சாதிக்க முடியல. அது நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன் ஒரு காலகட்டத்தில். அதனால் அமைதியாக இருந்தேன் நான். என்ன பேசினாலும் பரவாயில்ல, எனக்குன்னு ஒரு நேரம் வரும்போது நான் சாதிச்சு காட்டுவேன்னு நினச்சிட்டு இருக்கேன் சார், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அந்த சாதனைகளை செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அந்த ராகுகேது பயிற்சி இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா தொழிலில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக இந்த தனுசு ராசி என்பதுக்கு இருக்க போகுது. தொழிலில் மிகப்பெரிய லாபம், மிகப்பெரிய பண வரத்து, நீங்கள் கேட்குற இடத்தெல்லாம் பணம் கிடைக்க போகுது. கூட்டாளிகளால் லாபம், இன்வெஸ்ட்மெண்ட் வந்து குவிய போகுது. அதே போல் அந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு முதல்ல தேவையில்லாத தொழில்களை நீங்கள் ஓரம் ஒதுக்குற மாதிரி வரும். எந்த பிஸ்னஸ் நல்லா இருக்குன்னு பார்த்து அதில் பயணம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை அந்த ராகு கேது பயிற்சிகள் ஏற்படுத்தும். அதே போல் கடனுடைய அளவை கண்டிப்பாக குறைக்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. கடன் குறைக்குன்னா என்ன ஆகணும்? ஏதோ ஒரு வகையில் பணம் வந்து தானே ஆகணும். அந்த பண வரவுகளை கொடுக்கும். அதே போல் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு. சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டெம்பரவரியாக இப்போ தான் சில இடத்துல வேலையில் சேர்ந்துருக்கீங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தான் கொஞ்சம் வருமானம் அதிகமாக இருக்குது. அந்த வருமானம் எல்லாம் உங்கள் தகுதிக்கு கிடையவே கிடையாது. உங்களுடைய படிப்புக்கு அது ரொம்ப கம்மி, உங்களுடைய உழைப்புக்கு அது கம்மி, உங்களுடைய நேர்மைக்கு அது கம்மி. அந்த மாதிரி உங்களுக்கு நேர்மைக்கு தகுந்தால் போல், உழைப்புக்கு தகுந்தால் போல், உங்களுடைய நாலேஜுக்கு தகுந்தால் போல் உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக ராகு கேது பயிற்சி இருக்க போகுது. திடீர்னு யாருக்கா ஃபோன் பண்ணுவீங்க, அவங்க கூப்பிட போகிறாங்க, வாங்க இந்த கம்பெனியில் வந்து ஜாயின் பண்ணுங்கள், நீங்கள் ஏற்கனவே அப்ளை பண்ணியிருக்கீங்க. இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மூலிமா ஒரு வேலை கிடைக்கும், இல்லை உங்கள் ஃப்ரெண்டு மூலிமா வேறு ஒரு இடத்துல நல்ல பதவிகள் கிடைக்கும், இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலிமா பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியில் ஒரு நல்ல நிலைக்கு வர போகிறீங்க, உங்களை நம்பி ஒரு கம்பெனி ஒப்படைப்பாங்க. இந்த மாதிரி சூழ்நிலைகள் எல்லாமே இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக நடக்க போகுது. அதே போல் கணவன் மனைவி பிரிவினைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரும்.
நிறைய பேர் பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கீங்க. பார்த்தீங்கன்னா குழந்தைய விட்டுட்டுலாம் வருத்தப்படக்கூடிய தனுசு ராசி நிறைய பேர் இருக்கீங்க. குழந்தைய மனைவி கிட்ட இருக்கு சார், நான் பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கேன், ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன், அந்த கஷ்டத்தை தான் தாங்க முடியல, பணம்லாம் சமாளிச்சிட்டேன், என் வீட்டுக்காரர் என்னை விட்டு போயிட்டாரு, அந்த மாதிரி கஷ்டத்தை நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன், எங்கள் அம்மா அப்பா என்னை புரிஞ்சிக்கல, கூட பிறந்தவங்க என்னை புரிஞ்சிக்கல, என்கிட்ட சண்டை போட்டாங்க, என்னை தப்பாக பேசினாங்க, நான் அவங்ககிட்ட கடன் வாங்கிட்டேன்றக்காக என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க, இழிவாக பேசினாங்க. இவ்வளோ பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய பயிற்சியாக அந்த ராகு கேது பயிற்சி. உங்களை இழிவாக பேசினவங்களாம் உங்களை கூப்பிட்டு பாராட்ட போகிறாங்க. நான் தப்பு பண்ணிட்டேன், உன்னை தெரியாமல் பேசிட்டேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு நிலை வரப்போகுது. கணவன் மனைவி சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு வரப்போகுது. குழந்தைங்களோட சந்தோஷமா இருக்கக்கூடிய சூழ்நிலை வரும். இல்லை சார், அதுக்கான வாய்ப்பெல்லாம் இல்லை சார், கோர்ட்டு கேஸ்லாம் போயிடுச்சு சார், இப்போ நான் இனிமேல் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு நிலைகள் கூட மாறலாம். எப்பவுமே காட்சிகள் மாறிட்டே இருக்கும். மனுஷன் எப்பவுமே நிலையானவன் கிடையவே கிடையாது. மனங்கள் நிலையானது கிடையவே கிடையாது. நேரம் மாற மாற, காலங்கள் மாற மாற என்ன ஆகும்னா நிறைய ஒரு மாற்றம் வந்துக்கிட்டே தான் இருக்கு. அதே போல திருமணம் ஆகாதவர்கள் நிறைய மூல நட்சத்திர பெண்களுக்கும் ஆண்களுக்கும் திருமணம் ஆகலை. பார்த்தீங்கன்னா வயசெல்லாம் 30 தாண்டிட்டாங்க, 35 தாண்டிட்டாங்க, சில பேர் 40லலாம் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு திருமண யோகத்தை இந்த ராகு பகவான் கொடுப்பார். ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் கேது பகவான், அப்போ உங்களுக்கு ஒரு திருமண பாக்கியத்தை கொடுத்தே ஆகணும், அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. அதே போல வெளிநாடு பயணம், வெளியூர் பயணம், வெளிநாட்டில் தொழில், வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு. நிறைய தனுசு ராசி என்பது வெளிநாட்டுல போய் கஷ்டப்பட்டு அவமானப்பட்டு, இங்க பட்டதெல்லாம் போதாதுன்னு அங்க வேற பட்டு கஷ்டப்பட்டு வேலை இல்லாம ஏதோ கிடைக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு, அதுவும் படிக்க போன மாணவர்கள்லாம் ரொம்ப கஷ்டம். அங்க ஒரு கனவோட போயிருப்பீங்க, அந்த கனவு இல்லைன்னு தெரிஞ்சோன்னா உங்களால தாங்க முடியாம வேற வழி இல்லை, நான் கடன் வாங்கிட்டு வந்து படித்தேன் சார், நான் எப்படியாவது இங்கே இருந்து தான் ஆகணும் அப்படின்னு நிலை இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு பர்மனெண்ட்டாக அங்கே ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. போராடி ஜெயிப்பீங்க, கவலையப்படாதீங்க. அதே போல் நிறைய தனுசு ராசி என்பவர்கள் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நிறைய கஷ்டங்கள்லாம் வந்திருக்கும். போராத நிறை, நிறைய அவமானம், கணவன் மனைவியை பிரிவினை, அங்கே போயிட்டு உங்கள் மனைவி உங்க புரிஞ்சிக்காம விட்டுட்டு போயிருப்பாங்க, கணவர் உங்களை புரிஞ்சிக்காம தேவையில்லாத தகாத உறவுகளால உங்களை அசிங்கப்படுத்தியிருப்பார், அவமானப்படுத்தியிருப்பார். இதெல்லாம் தீரும்னு நம்பிக்கையோட இருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த நம்பிக்கை தான் உங்களை ஜெயிக்க வைக்க போகுது. அந்த பிரச்சனைலாம் கண்டிப்பாக தீரும். வெளிநாட்டிலே சிறப்பாக வாழக்கூடிய நேரம்லாம் வந்துருச்சு, கவலைப்படாதீங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பை இந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் கொடுக்க போகுது. நிறைய மாற்றங்கள், முன்னேற்றங்கள், வளர்ச்சி, உடல் ரீதியான பாதிப்பிலிருந்து விடுதலை, மன ரீதியான ஒரு நிம்மதி, எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி பலனாக இந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் இருக்க போகுது.
தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சாயா கிரகங்கள் உங்களை சாதனை படைக்க வைக்குமா அப்படின்னு ஒரு ஆர்வம் உங்களுக்கு நிறைய. ஏன்னா உங்களுக்கு 4ல் சனி வந்தாலும் 3ல் வரக்கூடிய ராகு என்ன செய்வார் அப்படின்ற ஒரு ஆர்வத்தின் விளிம்பில் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லலாம். மூணாம் இட ராகு உங்களுக்கு முன்னேற்றத்தை தரும். ஒன்பதில் கேது பாக்கியத்தை அவரும் தருவார் அப்படின்னு சொல்லலாம். அருமையான பெயர்ச்சி தனுசுவிற்கு. தொழில நல்லா ப்ரமோஷனு, இது வரைக்கும் தொழில் செய்யற இடத்துல பிரச்சனைலாம் இருந்தது அப்படின்னா அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்துரும். உங்க வாழ்க்கையில பிரச்சனை, உங்க வாழ்க்கையில இன்னல், உங்க வாழ்க்கையில ஒரு சச்சரவு, சண்டை, ஒரு பிரச்சனைகள் வெளியவே வர முடியாது, இந்த பிரச்சனையெல்லாம் தீருமா அப்படின்னு இருந்த நிலையெல்லாம் நீங்கி இப்ப அருமையான ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு சூழல் உங்களுக்கு இந்த சர்ப்ப கிரகங்கள் தரவிருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒவ்வொரு படியும் ஒவ்வொரு தடைக்கல்லையும் நீங்க வந்து படிக்கற்களாக மாற்றுவீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அருமையான பலன்களை கொடுக்கவிருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் கேதுவால் ஏற்பட்ட அந்த தொழில் தடைகள், தொழில டீ ப்ரொமோஷனு, தொழிலே எனக்கு பிடிக்கலாமா, நிறைய தொல்லை குடும்பத்துல, உறவுகள்ல, உடல் ஆரோக்கியத்துல பலவித இன்னல்கள், வேலையே செய்ய முடியலமா, நாங்க இயல்பா செயல்படவே முடியல. வீட்டுல இருக்க பெண்கள் கூட சொல்லுவாங்க, வீட்டுல எனக்கு வேலை பார்க்க முடியலங்க, மன நிம்மதியா இருக்க முடியலங்க அப்படின்னு சொன்ன அனைத்து விதமான நிலைகளும் மாறும். பொருளாதாரத்தில் மிகப்பெரிய உச்சத்தை எட்டக்கூடியவர்கள், லாபம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டாலே அப்ப தொழில் சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். இது வரைக்கும் தொழிலே இல்லாதவர்களுக்கு ஒரு தொழிலை கொடுத்துரும், தொழில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துரும், வெளிநாட்டு வேலை வாய்ப்பை கொடுத்துரும், வெளிநாட்டுல ஒரு PR கொடுத்துரும். இது வரைக்கும் நீங்க எதிர்பார்க்காத சம்பள ஹைக்கு, இதை இங்க அண்டர்லைன் பண்ணிக்கணும், அந்த மாதிரி கொடுத்துரும். நீங்களே இருக்க மாட்டீங்க, ஓடி ஓடி உழைப்பீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு நல்ல ஒரு பேங்க் பேலன்ஸு, பெண்களாக இருந்தா ஒரு சும்மா ஒரு அசால்ட்டா ஒண்ணு செய்ய போவீங்க, அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய லைம் லைட்ல வந்து உங்களை வெளிச்சம் போட்டு காட்டிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நேரத்துக்கு சாப்பிட்டு நேரத்துக்கு தூங்கும்போது தனுசு சாதனை படிக்கும். ஒரு கட்டமைப்புக்குள்ள வச்சுக்கணும். தனுசுன்றாலே நியமனம், கொள்கை, கட்டுப்பாடு. எப்ப நீங்க வந்து உங்களை ஒரு டைம் பாக்ஸ்குள்ள பிக்ஸ் பண்ணிக்கிறீங்களோ நீங்க சாதனை செய்ய போகிறீங்க. இப்ப குருவினுடைய சிறப்பு நேரடி பார்வையில அவருடைய ததாஸ்து அப்படின்னு சொல்லக்கூடிய அருமையான அட்டகாசமான அனுகிரகம் உங்களுக்கு இருக்குது. குழப்பெல்லாம் இருந்தது இல்லையா, முடிவெடுக்க முடியாத நிலை இருந்தது இல்லையா, அதெல்லாம் நீங்கி இப்ப சிறப்பா உங்களுக்கு நீங்களே யோசிப்பீங்க, இப்படிலாம் கூட நம்மளால யோசிக்க முடியுமா அப்படின்னு. இது வரைக்கும் குடும்பத்துல, தொழில் பார்ட்னர்ல, அதே போல ரிலேஷன்ஷிப்ல இருந்த அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கும். காதல் திருமணம்லாம் இப்ப வந்து பெற்றோர்களுடைய சம்மதம் கிடைக்கும். இது வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடு நீங்கும். இரண்டாவது திருமணம்லாம் நடைபெறும். வழக்கு வியாஜியங்கள் இதெல்லாம் இருந்த அந்த தடைகள் நீங்கி உங்களுக்கு அனைத்துலயும் மிகப்பெரிய வெற்றி. நீங்க வீட்டுல ஜொலிக்கணுமா, இல்ல வெளில ஜொலிக்கணுமா, இல்ல உங்க துறையில ஜொலிக்கணுமா, அதே போல இந்த மீடியாலாம் இருப்பீங்களா, சின்ன திரை பெரிய திரை, அதே போல தொழில்ல உலகளாவிய சந்தையில ஒரு புகழ் கொடி வெற்றி கொடியே நாட்டு போறது தனுசு. தனுசு வந்து ஒரு இலக்கை நோக்கி ஓடும், ஒரு முயற்சியை நோக்கி பாடுபடும். அதெல்லாம் இப்ப வந்து நீங்க திறம்பட செய்து வெற்றியையும் அனைத்து விதமான நற்பலன்களையும் உங்களுக்குரியதாக்கி கொள்வீங்க. உங்களுக்கு வழிபாடே கிடையாது, வெறும் தான தர்மம் தான். எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க தான தர்மம் பண்றீங்களோ, முதியவருக்கு, ஏழை எளியவருக்கு, ஆதரவற்ற இறைவனுடைய குழந்தைகளுக்கு அப்படின்னு யாருக்கு வேண்டுமோ மருத்துவ உதவியோ, இல்ல ஒரு ஆலோசனையோ, இல்ல ஒரு பொருளாதார உதவியோ, இல்ல அன்னதானமோ ஆடை தானமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க ட்ரஸ்ட் ஈடுபாடோடு ஜீவ காருண்யத்தோடு மகிழ்வித்து மகிழ் அப்படின்னும் பொழுது நிறைய ஒரு ஆன்மீக தொண்டு, கோயில்ல போய் உழவார பணி செய்யறதுல இருந்து பழமையான சில ஆலயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அங்க போய் நீங்க வந்து உழவார பணியை மேற்கொள்ளும் பொழுது எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க வந்து உங்கள் உடல் உழைப்பையும் மூளை உழைப்பையும் அதே போல தான தர்மத்தையும் செய்யும் பொழுது மிகப்பெரிய சாதனையை செய்வீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அர்த்தாஷ்டம சனியில நிறைய தடைகள் வரும். அந்த தடையெல்லாம் தவிடு பொடியாக்கி முன்னேறி சென்று கொண்டே இருப்பீங்க. தடைகள் எதுவும் இல்லை, ஒரு சூழல் வரும், தடையெல்லாம் தூக்கி இப்படி தள்ளி வச்சுட்டு வேகமா போவீங்க. இந்த தூள் படத்துல பாப்பீங்கல்ல, இந்த விவேக் வந்து இந்த ரோலர் மாதிரி ஒண்ணு வச்சுட்டு வெயிட் லிஃப்டிங் பண்ணிட்டு இருப்பாரு. டக்குன்னு அந்த முனியம்மா பாட்டி வந்து ச்சே என்ன நீ இதையா வச்சு பண்றேன்னு அப்படி தூக்கி போட்டு போகும்ல, அந்த மாதிரி அந்த வெயிட் லிஃப்டிங் மாதிரி சனி ஒரு தடையை காட்டுவாரு. ஆனா அந்த ராகு அதை வந்து ஒண்ணுமே இல்லாம தூக்கி போட்டு உங்களை வந்து முன்னோக்கி செல்ல வைக்க போகுது. அந்த மாதிரி ஒரு அருமையான பயிற்சி தனுசு வெற்றி களத்தில் தடம் பதிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பொற்காலம் அந்த அளவுக்கு வந்து ஒரு அருமையான காலகட்டம் உங்களுக்கு. தொழில், திருமணம், வேலை வாய்ப்பு, வெற்றி வாய்ப்பு அப்படின்னு சொல்லிடலாம். இது வரைக்கும் வந்து ஆனா இவங்க வந்து ஒரு கொள்கை, ஒரு விஷயத்தை எடுத்துட்டாங்கன்னா முடிக்காம விட மாட்டாங்க. அதனுடைய அமைப்பே அதான். இது வந்து சாதாரண தனுசு கிடையாது, சிவ தனுசு. அப்ப எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க வந்து ஒரு பிரார்த்தனையோடு உங்களுடைய கோரிக்கைகளை வைக்கிறீங்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க வந்து நேர்மறை சிந்தனையோட மெடிடேஷன், தியானம், இது அது அந்த வீடே அதை தான் குறிக்குது. அந்த அளவுக்கு பண்ணும் பொழுது அனைத்து உயிர்களுக்கும் நீங்க வந்து உங்களால் ஆறறிவு முதல் ஓரறிவுல இருந்து ஆறறிவு உயிர்களுக்கு தான தர்மம் பண்ணும்பொழுது, இதுமே வர்றதெல்லாம் வெயில் காலம்தான், என்ன முடியுமோ அந்த நீர் தானமோ உணவு தானமோ பண்ணும் பொழுது உங்களுக்கு வழிபாடே நான் இல்லைன்னு சொல்லிட்டேன். அப்ப பாத்துக்கோங்க, அப்ப எந்த அளவுக்கு உங்களுக்கு பேண்ட்ரி பொசிஷன் இருக்குதுன்னு. அப்ப இந்த தான தர்மம்லாம் வந்து சாத்வீக பரிகாரங்கள், இறைவனை நேரடியா சென்றடையும். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம்னு சொல்லிட்டான். அப்ப ஏழைக்கு போய் கொடுத்து பாருங்க, ஒரு சாப்பாடு கொடுத்து மேல ஒரு அன்னதானம் பண்ணும்போது நான் வந்து ஒரு முறையை பின்பற்ற சொல்லுவேன். சாப்பாடு, இனிப்பு, ஃபுல் மீல்ஸ், அதுல எலுமிச்சங்காய் ஊறுகாய் இருக்கும், ஒரு இனிப்பு இருக்கும், ஒரு வாட்டர் பாட்டில் இருக்கும், மேல சில்லறை பணம் வைக்கணும். ஏன்னா சுக்கிரன் தான் உங்களுக்கு 6 11 கூடியவரே. அப்ப வெற்றியையும் லாபத்தையும் தருவதற்கு அவர் அங்க ஆக்டிவேஷன் ஆயிடுவாரு. அப்ப 11 21 51 இந்த பக்கிர பணம்லாம் உங்க சக்திக்கு ஏற்றார் போல. அம்மா இதெல்லாமே செய்ய முடியாதுன்னா இருக்கவே இருக்கு. எறும்பு புத்துல வந்து நம்ம எறும்புக்கு உணவு அளிப்பது, இல்ல பசுமாட்டுக்கு, நம்மளுக்கு நாய்க்கு, பூனைக்கு, காக்காய்க்கு இப்படின்னு என்ன வேண்டுமானாலும் அந்த ஜீவராசிக்கு அளிக்கும் போது கூட நம்ம முழுமையான பலனை பெற்றுக்கொள்ளலாம். தனுசு ராசி லக்னக்காரர்கள் வெற்றி வாய்ப்பை விரைவாக பெற்றிட என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இந்த பெயர்ச்சி உங்களுக்கு பொருளாதாரத்திற்காக சீக்கிரம் வந்து ஊக்கப்படுத்த போதா, இல்ல திருமணம் குழந்தை பாக்கியத்திற்காக ஊக்கப்படுத்த போதா, எந்த வகையில உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு சீக்கிரம் கிடைக்க போகுது என்பதெல்லாம் அறிந்து கொள்வதற்கு உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். தனுசு ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய இந்த குருமார்கள், சித்தர் ஜீவசமாதி வழிபாடுகள்ல போய் அமர்ந்து அந்த நெகட்டிவ் ஆறாவெல்லாம் நீக்கி பாசிட்டிவ் ஆறாவை தியானம் பண்ணுங்க. ஏன்னா பிரமிடு அமைப்புகளை போன்ற அந்த சக்தியெல்லாம் வந்து நம்ம கோயில்கள்ல இருக்கும். அந்த நல்ல சக்தியெல்லாம் நம்ம உடலில் உள்ள உயிர் சக்தியோடு இணைக்கும் பொழுது அபரிமிதமான ஆற்றல்கள் நமக்கு கிடைக்கப்பெறும்.